හමුදා කඳවුරු වල තිබෙන අවි T56 73ක් හමුදා කඳවුරෙන් පාතාලයට ඇවිල්ලා තියෙනවා. කොතනද මේ රට තියෙන්නේ? අපිට මෙහෙම පේන සාමකාමී පද්ධතියක් තියෙනවා වගේම මේක ඇතුලේ කළු පද්ධතියක් තියෙනවා. අපි හොඳට තේරුම් ගන්න ඕන.
எம் கண்முன்னே ஒரு சிஸ்டம் இருக்கின்றது. அது ஒரு அமைதியான சமாதானமான ஒரு சிஸ்டம். ஆனால் அந்த சிஸ்டத்திற்கு உள்ளே கருப்பு சிஸ்டம் ஒன்றும் இருக்கின்றது, இயங்குகின்றது. இதை இயக்குபவர்கள் அரசியல் தலையீடுகள், ஆயுதமேந்திய ஒரு குழுவினர், இப்படி பல பேர். வணக்கம். இன்றைய தினம் வரி சக்தி தேசிய வரி வாரம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. நமது வரி பணம் நமக்காக என்ற துணைப்பொருளின் கீழ் செயற்படும் வரி சக்தி தேசிய வரி வாரம் நிகழ்ச்சியின் ஆரம்ப நிகழ்வு இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு சிறப்பு உரையாற்றி இருந்தார். இந்த உரையில் அவர் பேசிய மிக முக்கியமான ஒரு சில விடயங்களை நாங்கள் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஜனாதிபதி கூறிய முக்கியமான விடயமாக அமைவது, இந்த நாட்டில் எம் கண்முன்னே ஒரு சிஸ்டம் இருக்கின்றது. அது ஒரு அமைதியான சமாதானமான ஒரு சிஸ்டம். ஆனால் அந்த சிஸ்டத்திற்கு உள்ளே கருப்பு சிஸ்டம் ஒன்றும் இருக்கின்றது, இயங்குகின்றது. இதை இயக்குபவர்கள் மோசடியான வியாபாரிகள், அரசியல் தலையீடுகள், ஆயுதமேந்திய ஒரு குழுவினர், இப்படி பல பேர், அரச அதிகாரிகள், இப்படி பல பேர் இந்த கருப்பு சிஸ்டத்தை இயக்கிச் செல்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். என்ன இந்த இரண்டு சிஸ்டங்கள், இது பற்றி அவர் என்ன கூறினார் என்பதை நாங்கள் விவரமாக பார்த்தோமேயானால், முதலாவதாக நாட்டில் இலங்கையில் வரி செலுத்தும் மக்களை ஜனாதிபதி மீண்டும் அழைத்திருக்கின்றார். பயப்படாமல் நீங்கள் வரி செலுத்துங்கள், உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயையும் நாங்கள் பாதுகாப்போம் என்று உறுதியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய அவருடைய உரையில் தெரிவித்திருந்தார். விவரமாக பார்த்தோமேயானால் அவர் கூறுவது, நீங்கள் செலுத்தும் வரியில் ஒரு ரூபாவையும் அரசியல்வாதிகள் மோசடி செய்ய மாட்டார்கள், வீணடிக்க மாட்டார்கள் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறுகின்றேன். எமது அரச பொறிமுறையில் நடைமுறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பில் நான் நன்கு அறிவேன். இதனை வேகமாக செயற்படுத்தும் டிஜிட்டல் முறைக்கு செல்ல வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம் என்று ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், அரச பொறிமுறையில் காணப்படும் நிலைமை பற்றி கூற வேண்டும். மாத்தர சிறைச்சாலையிலிருந்து அகுனுகொண பெலச சிறைச்சாலைக்கு, அந்த மாத்தர சிறைச்சாலையை புனரமைப்பதற்காக அகுனுகொண பெலச சிறைச்சாலைக்கு அங்கிருக்கின்ற சிறை கைதிகள் மாற்றப்படுகின்றார்கள். அப்போது அங்கிருந்து சிறை கைதிகள் எதனையும் எடுத்துச் செல்ல முடியாது. இந்த மாத்தறை சிறைச்சாலையை புனரமைப்பு செய்வதற்காக இவர்கள் மாற்றப்பட்ட போது உள்ளே சென்று பார்த்தால் 28 கை விலங்குகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
அவற்றை திறப்பதற்கான 27 திறப்புகள், கீஸ், அவற்றை திறப்பதற்கான திறப்புகளும் சிறை கைதிகள் வைத்திருந்திருக்கின்றார்கள். ஆகவே கை விலங்கும் அவர்களிடத்தில், கைவிலங்கை திறக்கும் திறப்புகளும் அவர்களிடத்தில் தான் இருந்திருக்கிறது. கைவிலங்குகளும் திறப்புகளும் கைதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. அத்துடன் தொலைபேசிகள், சார்ஜர்கள் கைதிகளிடம் இருந்திருக்கின்றது. இவை அனைத்தும் அரச அதிகாரிகளுக்கு, அதாவது இவை அனைத்தும் அங்கிருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பில்லை. பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பாக நாம் கடந்த காலங்களில் அறிவித்தோம். நீதிமன்றில் ஒருவரை கொலை செய்தமை தொடர்பிலும் 2 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். மித்தனிய துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பிலும் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் மற்றும் ஒரு விடயத்தை ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ராணுவ முகாம்களில் இருந்து T-56 வகை துப்பாக்கிகள் 73 பாதாள உலகு குழுவினருக்கு சென்றுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றும் போது இந்த நாடு எங்கு இருக்கின்றது என்று பாருங்கள். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் சில அதிகாரிகள் மூலமாக வெளிநாட்டில் சென்று தலைமறைவாகியுள்ள பாதாள உலக குழு தலைவர்களுக்கு பாஸ்போர்ட் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இப்பொழுது வெளிநாடுகளிலிருந்து செயற்படுகின்ற பாதாள உலக குழு தலைவர்கள் நிறைய பெயர்கள் இருக்கின்ற பிரபலமான பெயர்கள், அவர்களுடைய புகைப்படங்களுடன் பாஸ்போர்ட் இருக்கின்றதாம். ஆனால் கைவிரல் ரேகைகள் வெவ்வேறாக இருந்திருக்கின்றது. இவை அனைத்துக்கும் இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் ஒரு சில அதிகாரிகள் அவர்களின் தலையீட்டுடன் அவர்களின் அனுமதியுடன் இந்த செயற்பாடுகள், இந்த விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றது. பணத்துக்கு விலை போயிருக்கிறார்கள். பாதாள உலக குழுவினர் பணம் கொடுத்து அதிகாரிகளை தம் வசப்படுத்தி தம் கைக்குள் வைத்து இவற்றையெல்லாம் செய்து நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று தப்பி சென்று அங்கிருந்து இன்று இந்த நாட்டிலே இடம்பெறுகின்ற துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் ஜனாதிபதி அவருடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார். ஆரம்பியில் லொக்கர் ஒன்றில் பெரும் தொகையான பணம் கிடைத்திருக்கின்றது. ஒரு அதிகாரிக்கு 3 வருடங்களுக்கு வேலை செய்தாலும் சம்பாதிக்க முடியாத ஒரு பெரும் தொகை பணம் லொக்கரில் இருந்து கிடைத்திருக்கின்றது. பாருங்கள், இதை அனைத்தும் அரச அதிகாரிகள் அவர்களுடைய தலையீடுகளில் இடம்பெறுகின்ற மோசடிகள், ஊழல்கள் இப்படியாக இருக்கின்றதாகத்தான் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து உரையாற்றும் போது கஸ்டம் சம்பந்தமாக பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அதோடு சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகள் கைதும் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நாட்டில் அமைதியான சமாதானமான சிஸ்டம் ஒன்று இருப்பதை போல், ஒரு பொறிமுறை இருப்பதை போல், இதற்கு உள்ளே கருப்பு சிஸ்டம் ஒன்றும் உள்ளது. அதாவது கருப்பான பொறிமுறை ஒன்றும் இருக்கின்றது. அதை அனைவரும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பு சிஸ்டத்தை சில மோசடியான வியாபாரிகள் தான் நடத்தி செல்கின்றார்கள். அரசியல் தலையீடுகளும் இதில் உள்ளது. அரச அதிகாரிகளும் இதற்குள் இருக்கின்றார்கள். சட்டவிரோத ஆயுதம் ஏந்தியவர்களும் இதற்குள் இருக்கின்றார்கள். எமது கண்முன்னே ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு கருப்பு பொறிமுறை, ஒரு கருப்பு சிஸ்டம் இருக்கின்றது.
அது கட்டாயம் உடைக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய உரையில் தெரிவித்திருந்தார். மேலும் உரையாற்றிய அவர், இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைவரும், அரசு அதிகாரிகளும் சரி, சாமானிய மக்களும் சரி, அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் ஒரு சூழல் உருவாக்கப்படும், இந்த ஆட்சியில் உருவாக்கப்படும் என்று அவர் உறுதியளித்திருக்கின்றார். மேலும் உரையாற்றுகையில் ஜனாதிபதி தெரிவிக்கின்றார், நினைத்து பாருங்கள், எவ்வளவு சொத்து சேர்த்து என்ன பயன். இப்பொழுதுதான் இறுதியாக கைதான ஒரு பிரபலமான நபரை பற்றி இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றார். மக்களுக்கு கூறுகிறார் ஜனாதிபதி, நினைத்து பாருங்கள், எவ்வளவு சொத்து சேர்த்து என்ன பயன், 61 வயதில் 20 வருடங்கள் சிறைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டால் என்ன பயன்? நீங்கள் எவ்வளவு சொத்தை இவ்வளவு மோசடி செய்து ஊழல் செய்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தும் என்ன பயன்? 61 வயதில் 20 வருடங்களுக்கு சிறைக்கு செல்கின்றீர்கள். இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கைதான நபர் வெளியே வரும்போது அவருக்கு வயது 81, 20 வருடங்கள் சிறையில் கழிக்கப் போகின்றார். என்ன பயன்? அப்படியான ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டதாகவே அந்த கைதிலிருந்து ஏனையவர்களும், ஏனைய அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் தான் ஜனாதிபதி அவருடைய உரையில் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். மேலும் உரையாற்றும் போது, மக்களுடைய வரி பணத்தில் கல்வி கற்று, மக்களுடைய பணத்தில் சம்பளம் பெற்று, தன் குடும்பத்திற்கு வரி பணத்தில் பயன் பெற்று, மக்களின் பணத்தையே திருடி என்ன பயன்? அவை அனைத்திற்கும் தண்டனை கொடுக்கப்படும். வரி பணம் செலுத்துபவர்கள் தொடர்ந்தும் செலுத்துங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயையும் நாம் பாதுகாப்போம். யாராவது ஒருவர் ஒரு ரூபாவை சரி களவெடுத்து அல்லது வீண் விரயம் செய்ய முயற்சிப்பார்களாயின் அதற்கு எதிரான முழுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க நாம் என்றும் தயங்க மாட்டோம், தயாராக இருப்போம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்த குறிப்பிட்ட இரண்டு கட்டமைப்புகள், ஒன்று அமைதியான சமாதானமான ஒரு சிஸ்டம் இருக்கின்றது, அதற்கு உள்ளே ஒரு கருப்பு சிஸ்டம். இந்த கருப்பு சிஸ்டத்தை இயக்குபவர்கள் தான் இன்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கண் முன்னே எவ்வளவு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இவை அனைத்துக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கின்றது. போதைப் பொருள் வர்த்தகம், இவ்வாறு போதைப் பொருள் வர்த்தகத்தை மேற்கொண்டு செல்லும் மோசடிக்காரர்கள், பாதாள உலக குழு தலைவர்கள், அதே போல மோசடி செய்து சம்பாதிக்கின்ற வியாபாரிகள் பெரும்பாலானோர் இந்த கருப்பு சிஸ்டத்தை நடத்த சொல்கின்றார்கள். அதே போல அரச அதிகாரிகளும் இதற்குள் இருக்கிறார்கள் என்று ஜனாதிபதி தெளிவாக கூறிவிட்டார். ஆகவே மக்களும் இதனை புரிந்து கொண்டு செயற்படுவதுதான் சிறந்ததாக இருக்கும். ஒரு வேலை உங்களுக்கு செய்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இலகுவில் பணத்தை கொடுக்கின்றீர்கள், அதுதான் லஞ்சம். அவர்களும் பணத்தை பெற்றுக் கொள்கின்றார்கள், உங்களுக்கான வேலையை செய்து கொடுக்கிறார்கள். இதை முதலில் நிறுத்த வேண்டும். ஆனால் இப்பொழுது ஜனாதிபதி கூறியிருக்கின்றார், இந்த ஆட்சியின் கீழ் அந்த கருப்பு பொறிமுறை உடைக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு ஒத்துழைக்க பொதுமக்களாகிய நாமும் கை கோர்க்க வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான ஒரு சாமானியனின் கருத்தாக இருக்கிறது. ஆகவே அனைவரும் அதை சிந்தனையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த சிறைச்சாலைகளில் இடம்பெறுகின்ற நடவடிக்கைகள் எப்படி என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி கூறியதை போல் இராணுவ முகாம்களில் இராணுவத்தினருடைய T-56 துப்பாக்கிகள் 73 பாதாள உலக குழுவினரின் கைகளில் கிடைத்திருக்கின்றது. அவற்றுக்கும் அது பின்னால் அரசியல் தலையீடுகள் இருக்கின்றது, வியாபாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல் அதிகாரிகள் இருக்கிறார்கள், அந்த இராணுவ முகாம்களின் உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள். இப்படியும் நடவடிக்கைகள் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே மக்கள் செலுத்துகின்ற வரி பணத்துக்கு என்ன ஆகின்றது என்று கடந்த ஆட்சிகளின் போது நடந்த போராட்டங்களில் கேள்வி எழுப்பப்பட்டது. நாடு வங்குரோத்து நிலையை அடைய என்ன காரணம்? மக்கள் வரி பணம் செலுத்துகிறார்கள், இருப்பினும் வங்குரோத்து நிலை அடைய என்ன காரணம்? அனைத்துமே சுரண்டப்பட்டிருக்கின்றது. அரசியல்வாதிகள் அவர்களுடைய லாபத்தை மட்டும் நோக்காக கொண்டு செயற்பட்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் செலுத்திய வரி பணம் வீண் விரயமாக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் இப்பொழுது 10 வருடங்கள் 20 வருடங்கள் அனைவரும் சிறைக்கு செல்ல நேரிட்டிருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்தில் இப்படியான ஒரு கருத்தை பேசும் போது ஆற்றும் போது மறுபக்கத்திலே மொட்டு கட்சி SLPP Sri Lanka Podujana Peramuna கட்சியின் பேச்சாளர் சாகர காரியவசம் என்று ஊடகங்களுக்கு ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். அது என்ன கருத்து என்று பார்த்தால் இப்பொழுது தெரியும், அரசியல் மேடைகளிலே அரசியல் நிலவரங்களின்படி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற போவது யார், அதில் மேயராக பதவி ஏறப்போவது யார், அந்த பதவி யாருக்கு, அதிகாரம் யாருக்கு கிடைக்கப் போகின்றது என்ற விடயம் பெரிதாக பேசப்பட்டு வரும் நிலையில் இன்று இது சம்பந்தமாக சாகர காரியவசம் SLPP சார்பாக ஒரு விடயத்தை முன்வைக்கிறார். அது என்ன விடயம் என்று பாருங்கள். எவ்வளவு ஒரு விஷத்தன்மை வாய்ந்த ஒரு கருத்து என்று பாருங்கள். அது எப்படி என்றால், SJB UNP இதில் யாராக இருந்தாலும் மேயராக வந்தாலும் தமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் NPPக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவராக, NPP அதாவது தேசிய மக்கள் சக்தியை எதிர்ப்பவராக இருப்பவருக்கு எங்களுடைய ஆதரவு என்று சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். ஆகவே அவருக்கு தெரியும் SLPPக்கு பெரிதாக சீட்டுகள் கிடைக்கவில்லை, ஆசனங்கள் கிடைக்கவில்லை. இருப்பினும் அந்த கொழும்பு மாநகர சபையின் மேயராக வருபவர் NPP அதை எதிர்ப்பவராக இருக்க வேண்டும். அப்படி எதிர்ப்பவருக்கு மாத்திரம்தான் அவர்களுடைய ஆதரவு வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். எப்படியான ஒரு கூற்று பாருங்கள். நாட்டை யாராவது அபிவிருத்தி செய்ய முற்படும் வேளையிலே இப்படியான காலை பிடித்து இழுக்கும் ஒரு செயற்பாடு, ஒரு கருத்து தான் இது.
කොළඹ නගර සභාවේ බලය පිහිටවීම සම්බන්ධයෙන් පක්ෂයක් හැටියට අපිට පෙනී යන්නේ පවතින ආණ්ඩුවට කොළඹ නගර සභා බලසීමාව තුළ පදිංචිව සිටින ජනතාවගෙන් අති බහුතරයක් කැමැත්ත ප්‍රකාශ කරලා නැහැ. ඒ අනුව කොළඹ නගර සභාවේ ජනතාව බහුතරයක් මාලිමාව ප්‍රතික්ෂේප කිරීමේ තත්ත්වයක් තුළ මාලිමාවට විරුද්ධ පාර්ශවයන්ගේ එකතුවෙන් සැදුම්ලත් පාලනයක් බිහි කිරීම සඳහා අවශ්‍ය සහයෝගය පක්ෂයක් හැටියට අපි දෙන්න කැමතියි.
ஆகவே 2022 தெரியும் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே எவ்வளவு நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? சரியான முகாமைத்துவம் இல்லாமை, குடும்ப ஆட்சி செய்து அனைத்தையும் பங்கு போட்டு கொண்ட ஒரு நிலை ஏற்பட்டது. இதனால் கடைசியில் மக்கள் வீதிக்கிறங்கி போராடும் நிலை, மின்சாரம் இல்லை, எரிபொருள் இல்லை, நாடு வங்குரோத்து நிலை அடைந்து டாலர் இல்லாமல் ஒரு படு பாதாளத்திலே நாடு விழுந்த போது மக்களால் நிராகரிக்கப்பட்ட, மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட ஒரு ஆட்சியாக, அரசாங்கமாக அப்போது இருந்த அரசாங்கம் தான் SLPP அரசாங்கம். இன்று அவர்களுக்கு மக்கள் அதிகாரம் இல்லாத பட்சத்திலே இவர்கள் தெரிவிக்கின்ற கருத்து தான் இது. என்ன கூறுகிறார்கள்? மேயராக யார் வந்தாலும் சரி, எங்களுடைய ஆதரவு பொதுவாக யாருக்கும் இல்லை, ஆனால் எங்களுடைய ஆதரவு NPPயை எதிர்ப்பவருக்கு மாத்திரம் என்று, அது மனோ கணேசனுடைய கட்சியிலிருந்து யாரும் வந்தாலும் சரி என்று ஒரு கீழ்த்தரமான கருத்தினை அவ்வாறு பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் இந்த அரசியல், பொதுவாக சொல்ல அரசியல் சாக்கடை என்று. இப்படியான கருத்துக்களால் தான் அரசியல் சாக்கடையாகி கொண்டிருக்கின்றது என்று இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே மக்கள் விசனம் தெரிவிக்கின்றார்கள். தெரியும், இப்பொழுது மக்களும் ஒரு தெளிவாகத்தான் இருக்கின்றார்கள். எப்படியானவர்களை ஆட்சி கொண்டு வர வேண்டும், எப்படியானவர்களை ஒவ்வொரு ஆசனங்களுக்கும் அமர்த்த வேண்டும் என்று. அந்த வகையில் பார்க்கும்போது இப்படியான கருத்துக்களையும் மக்கள் நிராகரித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான கருத்தை வரவேற்பதற்கு யாரும் இல்லை. அப்படி வரவேற்றால் நிச்சயமாக அரகல காலத்தின் போது இந்த மே 9ஆம் தேதி காலி முகத்தலுக்கு வந்து அடிபட்டு சென்றவர்கள் தான் இந்த குளத்தில் இறக்க விட்டு அப்படியானவர்கள் தான் இன்னமும் அவருடைய அந்த கருத்தை வரவேற்பார்கள் என்று கூட நிறைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருப்பினும் அரசியலில் ஆளும் கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், இரு தரப்பிலும் இருக்கின்ற பிரச்சனைகள், பொய்கள், என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுத்தும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை நாங்கள் என்றுமே பேச தயங்குவதில்லை. அது ஆளும் தரப்பாக இருக்கலாம், எதிர்த்தரப்பாக இருக்கலாம். தொடர்ந்தும் பேசுவோம், தொடர்ந்தும் கேட்பதற்கு தயாராக இருங்கள். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.